12th chemistry அன்றாட வாழ்வில் வேதியியல். இந்த வீடியோவிலே நேவோலாக், பேக்கலைட் ஆகிய குறுக்க பலபடிகள் எவ்வாறு பீனால் ஃபார்மால்டிஹைடு கொண்டு தயாரிக்கப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். பீனால் மற்றும் ஃபார்மால்டிஹைடு குறுக்க பலபடியாக்கல் வினைக்குட்பட்டு நேர்கோட்டு சங்கிலி பலபடியான நோவோலாக்கையும் குறுக்கு பிணைந்த பலபடியான பேக்கிலைட்டையும் தருகிறது. எவ்வாறு வினை நிகழுகிறது என்பதை பார்ப்போம். பீனால் C6H5 bond OH, இது HC double bond O bond H formaldehyde உடன் வினை புரிகிறது. இந்த வினையானது அமிலத்தின் முன்னிலையில் அல்லது காரத்தின் முன்னிலையில் நிகழுகிறது. வினையை புரிந்து கொள்ள பீனாலில் ஆர்த்தோ கார்பனில் காணப்படுகின்ற ஹைட்ரஜனை இவ்வாறு அமைத்துக் கொள்வோம். ஃபார்மால்டிஹைடில் உள்ள C double bond O தொகுதியானது முனைவுத்தன்மை உடையது. எனவே கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையே உள்ள பை எலக்ட்ரான்கள் ஆக்சிஜனின் அதிக எலக்ட்ரான் கவர்திறன் காரணமாக ஆக்சிஜன் நோக்கி நகருகிறது. இதன் விளைவாக ஆக்சிஜன் மீது குறைந்த அளவு எதிர்மின் சுமை காணப்படுகிறது. இந்த நிலையில் பீனாலில் ஆர்த்தோ கார்பனுடன் காணப்படுகின்ற ஹைட்ரஜனானது கார்பனைல் ஆக்சிஜனுடன் இணைகிறது. இதன் விளைவாக கார்பனைல் கார்பனுக்கும் பீனாலின் ஆர்த்தோ கார்பனுக்கும் இடையே புதிய சகப்பிணைப்பு உருவாகிறது. விளைபொருளை பொறுமையாக அமைப்போம். C6H5 bond OH bond CH2 bond OH. இவ்வாறு உருவான இந்த சேர்மமானது ஆர்த்தோ ஹைட்ராக்சி பினைல் மெத்தனால். இதுபோல பேரா கார்பனில் காணப்படுகின்ற ஹைட்ரஜனும் ஃபார்மால்டிஹைடுடன் வினை புரிகிறது. இதன் காரணமாக பேரா விளைபொருளும் கிடைக்கின்றது. அதாவது ஆர்த்தோ மற்றும் பேரா ஹைட்ராக்சி பினைல் மெத்தனால் கிடைக்கிறது. ஆர்த்தோ ஹைட்ராக்சி பினைல் மெத்தனால் ஆனது பலபடியாக்கல் வினைக்கு உட்படுகிறது. வினை சூழலில் இரண்டு ஒற்றைப்படிகளுக்கு இடையே நீர் மூலக்கூறு நீக்கப்பட்டு பலபடியாக்கல் வினை நடைபெறுகிறது. நேர்கோட்டு சங்கிலி பலபடியான இந்த முனையிலும் நடைபெறுகிறது, இந்த முனையிலும் தொடர்ந்து நடைபெறுகிறது. இவ்வாறு கிடைக்கப்பெற்ற நேர்கோட்டு சங்கிலி பாலிமரானது நோவலாக் என அழைக்கப்படுகிறது. இது வெப்பத்தால் உருகும் பிளாஸ்டிக் வகையை சார்ந்தது, அதாவது தெர்மோ பிளாஸ்டிக். இதன் பயன் பெயிண்டுகளில் நோவலாக் பயன்படுகிறது. நேர்கோட்டு சங்கிலி பலபடியான நோவலாக் ஆனது மேலும் பலபடியாக்கல் வினையில் ஈடுபட்டு பேக்கிலைட் என்ற வெப்பத்தால் இறுகும் பிளாஸ்டிக்கை தருகிறது. வினை எவ்வாறு நிகழுகிறது என்பதை பார்ப்போம். இங்கு பார்ப்பது நோவோலாக் பலபடி, அதாவது நேர்கோட்டு சங்கிலி பலபடி. இந்த நேர்கோட்டு சங்கிலி பலபடியானது மற்றொரு நேர்கோட்டு சங்கிலி பலபடியை இவ்வாறு அமைத்துக் கொள்வோம். ஆக இரண்டு நேர்கோட்டு சங்கிலி பலபடிகள் ஃபார்மால்டிஹைடுடன் வினை புரிகிறது. ஃபார்மால்டிஹைடுடைய வாய்ப்பாட்டை இவ்வாறு அமைத்துக் கொள்வோம். O double bond CH2. வினை சூழலில் நோவாலாக்கினுடைய ஒவ்வொரு பினைல் தொகுதியின் பேரா ஹைட்ரஜன்களை இவ்வாறு அமைத்துக் கொள்வோம். குறுக்க பலபடியாக்கல் வினை நிகழ்ந்து நீர் மூலக்கூறு நீக்கப்படுகிறது. இதன் விளைவாக கிடைக்கப்பெறுகின்ற முதன்மை பலபடிதான் பேக்கிலைட். 2 நோவாலாக் சங்கிலி நேர்கோட்டு பலபடியை குறுக்க பலபடியாக்கல் வினையின் மூலமாக இணைப்பது மெத்திலீன் தொகுதி. இவ்வாறு உருவான குறுக்க பலபடி பேக்லைட் என அழைக்கப்படுகிறது. இது குறுக்கு பிணைந்த வெப்பத்தால் இறுகும் பிளாஸ்டிக் வகையை சார்ந்தது, அதாவது தெர்மோசெட்டிங் பிளாஸ்டிக். இதை கொண்டு ஃபியூஸ் கேரியர், சுவிட்சுகள், பேனாக்கள் தயாரிக்கப்படுகின்றன.